வணக்கம், welcome to Natraj Academy. நாள்தோறும் நான்கு ஒன்பதாம் நாளுக்கான வினாக்கள். அரும் சமம் இலக்கண குறிப்பு தருக. வினைத்தொகை, பண்புத்தொகை, இன்மைத்தொகை, ஈற்றுப்போலி. யாதும் ஊரென சான்றியதும் மக்கள் யாவரும் கேளீர் என்றதுளம் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் பேதூரன், பூங்குன்றனார், டி கே கேசி, யாருமில்லை. கலெக்டர் ஆஷ் வாஞ்சிநாதன் என்பவரால் சுட்டுக் கொல்லப்பட்ட ஆண்டு ஜூன் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று, ஜூன் பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று, ஆகஸ்ட் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று, ஆகஸ்ட் பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. கூடுதல் காண்க. One square plus two square plus so and so plus nineteen square, two thousand five hundred, two thousand four hundred, two thousand four seventy, two thousand five seventy. பதில் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நேற்றைய வினாக்களுக்கான விடைகள். ஆசிரியரால் சர்வ வல்லமையிலும் பாதிப்பினை ஏற்படுத்த இயலும். அவரால் ஏற்பட போகும் நல்ல விளைவுகள் அவர்களாலேயே மதிப்பிட இயலாது. ஹென்றி ஆடம்ஸோட கூற்று. தட்டை என்பதன் பொருள் பறவைகளை ஓட்டும் கருவிகள். உயர்தர கேசோலின்களின் ஆக்டோன் எண் மதிப்பீடு தொண்ணூற்றி ஒன்று முதல் தொண்ணூற்றி நான்கு. Six one by four percentage சமமான பின்ன வடிவத்தில் எழுத கிடைப்பது ஒன் பை சிக்ஸ்டீன்.